ஒரு மழைக்கால இரவு ஒரு சின்ன அனாதை பூனை பழைய தேங்கிய குடிசை அருகில் நடுங்கிக் கொண்டிருந்தது. பசியால் வாடி, பயத்தால் குலுங்கி, யாராவது காப்பாற்றுவாங்களா என்று எதிர்பார்த்து கத்திக் கொண்டிருந்தது. அங்கே தான் ராமசாமி தாத்தா வந்தார். ஏழை மனிதர், ஆனால் மிக பேரன்புடையவர். பூனையின் சத்தம் கேட்டதும் தாத்தா நின்றார். அதை தூக்கி கையில் எடுத்தார். பூனை நேராக அவரின் மார்பில் ஒட்டி கொண்டது. பயப்படாதே, நான் இருக்கேன் என்று தாத்தா மெதுவாக சொன்னார். தன் வயதையும் வலியையும் மறந்து பூனைக்கு உணவு கொடுத்தார், தண்ணீர் கொடுத்தார். அதை ஒரு துணியில் மடித்து சூடாக வைத்தார். பல நாள்கள் கடந்தது. பூனை தாத்தாவை விடாமல் சுற்றித் திரிந்தது. அதே நேரம் தாத்தாவும் பூனையை தன் குழந்தை போல பார்த்து கட்டிப்பிடித்தார். ஒரு வாழ்க்கையில் தாத்தாவுக்கு அன்பு தேவை, பூனைக்கு பாதுகாப்பு தேவை. இருவருக்கும் ஒன்றாக கிடைத்தது. ஒரு நாள் தாத்தா உடல் சரியில்லாமல் அமர்ந்திருந்தார். பூனை அவரின் மடியிலே வந்து அமர்ந்து அழுது கொண்டிருந்தது. தாத்தா பூனையை தழுவிக்கொண்டு சொன்னார், நான் இந்த உலகத்தை விட்டு போயிட்டா நீ பயப்படாதே. உலகத்துல நல்ல மனுஷர்கள் இன்னும் இருக்காங்க. பூனை மெதுவாக அவர் கையை நக்கிக் கொண்டது. அது ஒரு பிரிவு அல்ல, அது அன்பின் கடைசி வாக்கு.
என் தாத்தா என்னை விட்டுட்டு போயிட்டா எனக்கு யார் இருக்கா? நீங்க எனக்கு ஆதரவு தருவீங்களா ஃப்ரெண்ட்? ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு தாங்க.
Please give like, comment, subscribe.